நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடியேன் ரேணுகாதேவி கணேஷ்குமார். இன்று சந்திர தரிசன நாள், மூன்றாம் பிறை சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய நாள். இந்த சந்திரனை தரிசனம் பண்ணுவது அநேக விதமான நன்மைகள் நமக்கு வந்து சேரும். அதாவது மன வலிமை க குறைவாக உள்ளவர்கள், தைரியமற்றவர்கள், மனக்குழப்பம் அதிகமாக உள்ளவர்கள், இவங்க இவங்களுக்கு எல்லாமே சந்திர தரிசனம் பண்ணுவதன் மூலமாக மனோதைரியத்தை பெறலாம். இந்த மூன்றாம் பிறை சந்திரனை தான் சிவபெருமான் தனது சிரசில் சூடியிருக்கிறார். இந்த மூன்றாம் பிறை சந்திரனை தரிசனம் பண்ணுவது அந்த பரமேஸ்வரனான ஈஸ்வரனையே நம்ம தரிசனம் பண்ணுவதற்கு ஒப்பாகும். தாயார் மூன்றாம் பிறை சந்திரனை தனது சிரசில் சூடியுள்ளார். அப்போ சிவபெருமானையும் தாயாரையுமே சேர்ந்து தரிசனம் பண்ணுற ஒரு அற்புதமான நாள் இன்று. இந்த சந்திர தரிசனத்தின் மூலமாக நீங்கள் அநேக விதமான செல்வங்களை பெறலாம். உங்களுடைய பிரச்சனை என்னவோ எல்லாமே தீர்வாகும் இந்த சந்திர தரிசனத்தின் மூலமாக. சந்திர தரிசனம் பண்ணும்போது இந்த ஒரு ஆறரை மணியிலிருந்து ஒரு ஏழே முக்கால் மணி, அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே தான் இந்த சந்திரன் தெரியும். அந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி நீங்கள் அந்த சந்திர தரிசனம் பண்ணுவதை மறக்காதீங்க. சந்திர தரிசனம் செய் பண்ணும்போது சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்த தேவார பதிகம் பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா அப்படிங்கிற அந்த பதிகத்தை உங்கள் மொபைலில் யூடியூப் வாயிலாக போட்டு கேட்டுக்கிட்டே நீங்கள் அந்த பிறையை வந்து நீங்கள் தரிசனம் பண்ணணும். ஒரே மனசாக நீங்கள் அந்த சிவபெருமானையோ, உங்களுக்கு இல்லை உங்கள் இஷ்ட தெய்வம் எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, தாயாரையோ இல்லை பெருமாளையோ ஏ முருகனையோ இல்லை விநாயகரையோ எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி நினச்சிக்கிட்டு இந்த தேவார பதியத்தையும் போட்டுட்டு மனம் உருகி அந்த மூன்றாம் பிறை சந்திரனை நீங்கள் தரிசனம் பண்ணிங்கன்னா உங்கள் பிரச்சனை எதுவோ, கடன் பிரச்சனையா, நோய் பிரச்சனையா, இல்லை உங்கள் உறவுகள் மூலமாக ஏதாவது பிரச்சனையா, எந்த விதமான சங்கடம் உங்களுக்கு இருந்தாலும் சரி நிவர்த்தியாகும். உறுதியாக சொல்கிறேன், இந்த மூன்றாம் பிறை சந்திரன் தரிசனம் உங்கள் உங்களுக்கு அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. மனோ வலிமை அதிகரிக்கும். இந்த ஜாதகத்தில் சந்திரன் வலிமை குன்றி பிறந்தவர்கள், அதாவது பொதுவாக விருச்சக ராசியில் பிறந்தவர்களுக்கு சற்று சந்திர பலம் குறைவு தான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சந்திரனோட சனி பகவான், ராகு கேதுக்களான சர்ப்ப கிரகங்களோட சேர்க்கையும் மனோ வலிமையை குறைக்கும், மனக்குழப்பங்கள் உண்டாகும், தாயாருக்கு உடல்நல குறைவை கொடுக்கும், உங்களுக்குமே உடல் மனம் சார்ந்த விஷயத்தை குறைவாக அந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பாக இருக்கும். இதை இதுக்கெல்லாமே நீங்கள் நிவர்த்தியாக ஒரு தீர்வாக ஒரு நல்ல பலனாக இதிலிருந்து நீங்கள் ஒரு ஒரு எழுச்சி பெற்றவங்களா, அதாவது ஒரு மன தைரியம் பெற்றவங்களா, உடல் நலம் மேன்மை அடையக்கூடியவராக இருக்கணும்னா இந்த மூன்றாம் பிறை சந்திரனை தரிசனம் பண்ணி சிவபெருமானை வழிபடுவதன் மூலமாகவும் இந்த நற்செயல்களை நீங்கள் நல்லபடியாக பெறலாம். இது உறுதியாக சொல்கிறேன். இன்றைக்கி மறக்காதீங்க, மூன்றாம் பிறை சந்திரனை தரிசனம் பண்ணுங்க. சிவபெருமானோட சிரசை தரிசனம் பண்ணுவதற்கு ஒப்பானது இந்த மூன்றாம் பிறை சந்திரன். உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, உங்கள் நியாயமான கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும். உங்களோட பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். செல்வ செழிப்போட மனோதைரியத்தோட நல்ல ஆயுள் விருத்தியோட நீங்கள் நலமாக இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்தை மறவாமல் செய்யுங்கள் ஒவ்வொரு மாதமும். நன்றி நண்பர்களே, மிக்க நன்றி. நன்றி.